பாடி புகழ்வோம், பாடி புகழ்வோம், பரமனை பாடி புகழ்வோம்.
வணக்கம் மாதா தொலைக்காட்சி நேயர்களே, பாடி புகழ்வோம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். நம்மை காக்கும் தேவன் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்ம தாயின் கருவில் உருவாகும் அந்த நொடியிலிருந்து இப்ப வரைக்குமே கடவுள் நம்முடைய சந்தோஷத்துக்காக, நம்மளுடைய நலனுக்காக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நொடி பொழுதுமே நம்மளுக்காக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியான ஒரு அன்பான தேவனுக்கு நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஒண்ணுமே செய்யறதில்லை இல்லையா? நம் அன்பான தேவனுக்கு நம்ம அன்பை வெளிப்படுத்த என்ன செய்ய முடியும்? அவரை புகழணும், அவரை பாடி புகழணும் இல்லையா? வழக்கம் போல நம் நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. நம் பாடி புகழ்வோம் நிகழ்ச்சி தொடங்கியாச்சு. என்ன நேயர்களே, இன்னைக்கு என்ன பாட்டு பாட போறாங்கன்னு ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? ஆமா, இன்னைக்கு நம்ம கொயர் மெம்பர்ஸ் நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. இவங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு கேட்டுடலாம். சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
உதகை மறைமாவட்டம் தென்னகத்தின் கல்வாரி என்று அழைக்கப்படும் குருசடி திருத்தலத்திலிருந்து நாங்க வந்திருக்கோம்.
Very nice. So நம்ம நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங் என்னன்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் சாங் வந்து இயேசு இயேசு என்று அழைத்து. இந்த பாட்டை வந்து நான் சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்னா, இப்ப நம்ம காலையில ஏந்திரிச்ச உடனே ஜீசஸ் போட்டோவை தான் பார்க்குவோம். அப்போ ஏசப்பா இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னும் போதே எனக்குள்ள ஒரு சந்தோஷம், எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, அந்த நாள் முழுவதுமே எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸா இருக்கும். அதனால எங்க பாடல் குழுவில சேர்ந்து இந்த பாடலை நாங்க சூஸ் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அவங்க சொன்ன மாதிரி கடவுளுடைய பார்வை, அவருடைய அவரோட கண் விழியில நம்ம வந்துட்டு இருந்துட்டாலே போதும் இல்லையா? அந்த நாள் முழுவதும் சரி, நம்மளோட ஒவ்வொரு விஷயமுமே அழகாக மாறும். சோ இவர்களோடு இணைந்து இயேசுவை பாடி புகழ்வோம்.
இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை. இயேசு இயேசு அழைத்து பேசு பேசு உன் கதையை. உந்தன் குரலை கேட்டு உன்னை மீட்டு வானகம் சேர்க்கும் தேவனவர். இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை. ஆ ஆ ஆ ஆ ஆ வாழ்வாய் வழியாய் உயிராய் மண்ணில் சுடராய் அணையா ஒளியாய். வாழ்வாய் வழியாய் உயிராய் மண்ணில் சுடராய் அணையா ஒளியாய். வந்தார் மாபரன் இயேசு, உயிர் தந்துனை மீட்டார் இயேசு. கல்வாரி சிகரமதில், கல்வாரி சிகரமதில் இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை. ஆ ஆ ஆ ஆ பாவிகள் நம்மை மீட்கவே மண்ணில் ஆதவனாய் உயிர்த்தெழுந்தார். பாவிகள் நம்மை மீட்கவே மண்ணில் ஆதவனாய் உயிர்த்தெழுந்தார். போதனைகள் பல தந்து நம்மை வேதனையில் வெற்றி பெறச் செய்தார். கல்வாரி சிகரமதில், கல்வாரி சிகரமதில் இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை. இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை. உந்தன் குரலை கேட்டு உன்னை மீட்டு வானகம் சேர்க்கும் தேவனவர். இயேசு இயேசு என்று அழைத்து பேசு பேசு உன் கதையை.
ரொம்ப அழகா பாடுனீங்க. ரொம்ப உருக்கமான பாடல் வரிகள் இல்லையா? நம்ம பாவிகளா இருக்கோம், இந்த பாவியை மீட்க இயேசு இந்த உலகத்தில் ஒளிர்ந்தார் அப்படின்னு எவ்வளவு அழகா இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இயேசுவின் நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. ஓகே, சொல்லுங்க, நம்ம நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் சாங் என்னது?
கடல் கடந்து சென்றாலும் அப்படின்ற பாட்டை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம்.
பியூட்டிஃபுல். எவ்வளோ ஒரு எவர் கிரீனான சாங், எப்படி ஒரு ட்ரெடிஷ்னலான சாங் இல்லையா? ஸோ இந்த பாட்டு இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஓகே, சொல்லுங்க, இந்த சாங் உங்க லைஃப்ல என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இந்த பாட்டில் வர ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசு ரொம்ப தொட்ட பாட்டு. அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இதில் வர வார்த்தைகள் எல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் என் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து என்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அதை வந்து ஒவ்வொரு நாளும் என்னோட லைஃப்பில் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். இது என்னோட லைஃப்பில் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரோட லைஃப்லையுமே இதை வந்து அனுபவிச்சுட்ருக்கோம். அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
Very nice. அவங்க சொன்ன மாதிரி இந்த பாடல்ல வர ஒவ்வொரு லைன்லுமே இல்லையா, அஞ்சாதே அஞ்சாதே நான் உன் கூட இருக்கேன்னு கடவுள் நம்ம கிட்ட ஒவ்வொரு விஷயமா ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்காரு. எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், கடவுள் நமக்காக இருக்கிறாரு, அவர் நம்ம பார்த்துப்பாரு. சோ இவர்களோடு இணைந்து இந்த பாடல் மூலியமா கடவுளை paadi pugazhvom.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் ஆ ஆ ஆ தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், பொன் விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னில் உயர்ந்தது அவராலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், பொன் விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் முன்னில் உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே மனம் தேற்றுவார், பலமூட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் ஆ ஆ ஆ.
பாலையில் பாதையும் பால்வெளி ஓடை தோன்றிடும் அவர் கையால். வான்படை ஆண்டவர் வாய்மொழி ஆழ்வர் மேன்மையை எவர் சொல்வார். பாலையில் பாதையும் பால்வெளி ஓடை தோன்றிடும் அவர் கையால். வான்படை ஆண்டவர் வாய்மொழி ஆழ்வர் மேன்மையை எவர் சொல்வார். பார்வை இழந்தவர் வாய் திறவாதோர் யாவரும் நலமடைவார். இறையாட்சியில் அவர் மாட்சியில் மானிடம் ஒன்றாகும். அஞ்சாதே கலங்காதே, கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே, கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும்.
எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் இல்லையா? தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன். நமக்கு என்ன ஒரு பயம் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பாவி அப்படின்னு நம்ம எவ்வளோ ஒரு கவலைப்பட்டாலும் சரி, அந்த பாட்டை கேட்டா போதும், நமக்கு எல்லா பயமும் போயிடும், நம்மளுக்கு எல்லா அச்சமும் போயிடும், நம்ம அப்படியே சந்தோஷமாயிருவோம் இல்லையா? ஸோ இந்த எவர்கிரீனான சாங்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் சாங் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சுகராகம் நீயே இயேசுவே.
பியூட்டிஃபுல். ஓகே, ஏன் இந்த சாங் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இதில் வர ஒவ்வொரு லைனுமே எனக்கு பிடிக்கும். உந்தன் தோளில் நான் சாயும்போது அப்படின்னு அதில் ஒரு லைன் வரும். அந்த லைன் வந்துட்டு எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அந்த பாட்டு பாடும்போது அவர் என் கூட இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால இந்த பாட்டை நாங்கள் எங்கள் கொயரில் எடுத்து பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பியூட்டிஃபுல். அந்த மழலை குரல்ல எவ்வளோ அழகா சொன்னாங்க இல்லையா? அந்த மழலை குரல்ல இருக்கிற அந்த தூய்மையான உணர்வு தான் இந்த பாட்டு, வேற ஒண்ணும் இல்லை. இவர்களோடு சேர்ந்து நம் இறைவனை நாம் paadi pugazhvom.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவேன். மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவேன். சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவேன். உந்தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனி நான் எதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் நானும் இல்லையே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவேன். கருணை நிறைந்த பார்வை போதும் அகந்தை அழிக்கிறேன். அருகில் அமரும் இதயம் தந்தால் சுயத்தை இழக்கிறேன். உதயம் தேடும் மலராயிரை உன் நினைவில் வாழுவேன். புவியில் விழுந்த விதையாய் உனது விருட்சம் தேடுவேன். நீயே எனக்கு சொந்தம், நீயே வாழ்வின் தஞ்சம். உயிரே நீயும் இல்லை என்றால் நானும் இல்லையே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவேன். மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினம்தோறும் வாழ்த்துவேன். சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவேன்.
ரொம்ப அழகா பாடுனீங்க. நம்ம குட்டி சொன்ன மாதிரியே இந்த பாட்டை கேட்கும் போது இயேசுவோட தோள்ல நம்ம சாஞ்சு சுகராகம் நீயே இயேசுவே அப்படின்னு பாடுற மாதிரி இருந்துச்சு இல்லையா? உங்களுக்காக நான் எவ்வளவு பாட்டு வேணா பாடுவேன்னு சொல்லிட்டு அவரை புகழ்ந்து பாடுற மாதிரியே இருந்துச்சு. ஸோ இதே உற்சாகத்தோட நெக்ஸ்ட் சாங் என்னன்னு கேட்டுருவோம். ஓகே, சொல்லுங்க, நம்ம நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் சாங் என்னது?
நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே.
பியூட்டிஃபுல். ஏன் இந்த சாங் சூஸ் பண்ணிருக்கீங்க?
இந்த பாட்டுல வந்து ஏசப்பா வந்து நம்ம கூட வந்து ஒவ்வொரு தருணத்திலையும் வந்து அப்பாவா இருந்து அம்மாவா இருந்து நம் கரத்தை பிடித்து வழி நடத்தி வராரு. நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்களையும் வெற்றி கொடுக்கிறாரு. அதுக்காக நாங்க தினம் தினம் நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதுக்காக இந்த பாட்டை கொயர்ல நான் சூஸ் பண்ணியிருக்கோம்.
Very nice. அவங்க சொன்ன மாதிரியே கடவுள் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே எவ்வளவு விஷயத்தை அழகா வழி நடத்துறாரு இல்லையா? அவருக்கு நம்ம நன்றி சொல்லிட்டே இருக்கணும்னா ஒவ்வொரு நொடி பொழுதும் சொல்லிட்டே இருக்கணும். ஸோ இவர்களோடு இணைந்து இந்த பாடல் மூலியமா இறைவனை பாடி புகழ்ந்தே அவருக்கு நன்றி கூறுவோம்.
நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே. நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே. என்னை தேற்றிடும் அன்னையும் நீரே, என்னை தாங்கிடும் தந்தையும் நீரே, என்னை பார்த்திடும் தெய்வமும் நீரே, என்னை காத்திடும் ஆயனும் நீரே. இயேசுவே, இயேசுவே, நீரே நம்பிக்கை. இயேசுவே, இயேசுவே, நீரே என் அடைக்கலம். உன்னதத்தில் இருப்பவரே, எனக்கு உதவிடும் நல்லவரே, கண்மணி போல் காப்பவரே, என்னை கரம் பற்றி நடத்துவீரே. நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே. நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே.
சுமந்து காப்பவரே, என் கண்ணீரை துடைப்பவரே, மன்னிப்பை அருள்பவரே, மனக்கவலைகள் தீர்ப்பவரே. சுமந்து காப்பவரே, என் கண்ணீரை துடைப்பவரே, மன்னிப்பை அருள்பவரே, மனக்கவலைகள் தீர்ப்பவரே. நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே. நன்றி உமக்கே, நன்றி உமக்கே, இயேசுவே நன்றி உமக்கே.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லையா? ரொம்ப ட்ரெடிஷ்னலான சாங்ஸ், ரொம்ப கஷ்டமான சாங்ஸ் கூட. ஆனா அது அவ்வளோ அழகா, அவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டு இவங்க அவ்வளோ அழகா பாடியிருக்காங்க. ஸோ வெரி நைஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு சாங்ஸ். ஸோ இந்த பாட்டில் சொன்ன மாதிரியே நம்ம கடவுள் நம்முடைய தெய்வம் மட்டும் இல்லை, நம்மளோட ஆயன் மட்டும் இல்லை, அவர் நம்மளுடைய அன்னை, நம்மளுடைய தந்தை. அவர் நம்மளை அனுதினமும் காக்கிறார், நம்மளை அனுதினமும் அன்பு செய்கிறார். அவரை நாம் பாடி புகழ்ந்துட்டே இருக்கலாம். இந்த சாங்ஸை அடிக்கடி கேளுங்க, அடிக்கடி பாடிக்கிட்டே இருங்க. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.